நம் ஆண்டவர் இயேசு தெய்வீக மருத்துவர், குணமளிப்பவர். அதனால் தான் நோயுற்றோரை தேடி வருகிறார். இந்த நோய் உடல் சார்ந்தது மட்டுமல்ல, ஆன்மாவை மனதை சார்ந்தது. பாவத்தினால், பாவ நாட்டங்களினால் ஆட்கொள்ளப்பட்டு தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு இயேசு நலமும் குணமும் தருகிறார். அது பாவ மன்னிப்பிலே வருகிறது. அதனால் தான் அவர் நம்மை தேடி மனிதனாக பிறந்து வந்தார். நான் நன்றாக இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் இல்லை, நான் ஒரு புனிதன், எனக்கு குணம் தேவையில்லை என்று யாரெல்லாம் சொல்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் அகங்காரம், கர்வம் இருக்கிறது என்று தான் அர்த்தம். நம்மையே நாம் தாழ்த்தி நம்மை நாம் ஆய்வு செய்து பார்த்து கொண்டால் தெரியும் நம்முடைய நிலைமை எப்படி, எங்கே நமக்கு குணம் தேவை, எந்த பாவத்திலே எந்த தவறிலே நாம் உழன்று கொண்டிருக்கிறோம். இதை யோசித்து பார்த்து இயேசுவை தேடி வருவோம். நம்மை தேடி வந்த இயேசுவை பற்றி கொள்வோம். அவர் தெளிவாக சொல்கிறார், மருத்துவர் நோயுற்றவருக்கு தான், பாவிகளை தேடிதான் வந்தேன் என்று. நம்முடைய பாவ இயல்பை நினைந்து குற்றப்பழி உணர்விலே மூழ்கிவிடாமல் மன்னிப்பும் குணமும் நமக்கு கடவுள் தருவார் என்று அவரை பற்றி கொண்டு வாழ்வோம். இறைவன் என்றும் வாழ்த்து பெறுவாராக.